Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து ஒன் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி நம்ம வந்து லீவ்ஸ் அதில் போட போகிறோம். லீவ்ஸ், ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் இதுக்கு வந்து எல்லோ அண்ட் க்ரீன் கலர் நான் எடுத்திருக்கிறேன். ஃப்ளாட் பர் flat brush வந்து எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒன் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி போட்டோம் இல்லையா, இந்த ஃப்ளவர் முன்னாடி கிளாஸில் வந்து ஃப்ளவர் மாதிரி போட்டிருப்போம், குர்த்தாவில் மேக் பண்ணியிருப்போம். அது வந்து கை எடுத்து எடுத்து போட்டோம்ல, அந்த மாதிரி எடுத்து எடுத்து போடாமல் இதை வந்து கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடணும். இப்படி போட்டு மேலே இந்த மாதிரி ஷார்ப்னஸ் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஒரு லீஃப் மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு மடிஞ்சிருக்கிற லீஃப் மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நிறைய போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்வேர்டில் போடுங்க, டவுன்வேர்டில் போடுங்க, சைடில் போடுங்க. இங்கே பாருங்க, இதை வந்து பேப்பர்லேயே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணி போடலாம். க்ரீனில் போடும்போது ஒரு லீஃப் மாதிரி இருக்கும், கலர்ஸில் போடும்போது அது ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இந்த ஸ்ட்ரோக் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். கிளாஸ் குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி உங்கள் ஒர்க்கை வந்து குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கிளாஸ் குரூப்போட லிங்க்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சின்ன சின்னதாகவும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பெருசு பெருசாகவும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி கண்டினியூஸாக கை எடுக்காமல் இதே மாதிரி கண்டினியூஸாக சைடில் வளைச்சி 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 போடுங்க. லெஃப்ட் சைட் போடுங்க, ரைட் சைட் போடுங்க. இது ஒரு லீஃப் மெத்தடு இப்போ நான் போட்டிருக்கிறது. இப்போ வந்து ரெண்டு சைடும் வர மாதிரி போடலாம். ஒரு சைடு மடிஞ்சிருக்க மாதிரியும் ஒரு சைடு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரியும் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த சைடு போடுறேன். சாரி, வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் ஆகலை போல், நான் அதை கவனிக்கல. இன்னொரு முறை நான் வந்து கரெக்டாக போடுறேன். ரைட் சைட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், லெஃப்ட் சைட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சென்டரில் இந்த மாதிரி கோடு மாதிரி எடுத்து விட்டுட்டிங்கன்னா அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு லீஃப் மாதிரியே இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி எந்த ஒரு டைரக்ஷன்ஸையும் விடாமல் நீங்கள் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஃபுல்லாக வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃப்ளவர் போட போகிறேன். நீங்கள் இந்த கிளாஸ் பண்ணும்போது மட்டும் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் அந்த மாதிரி போட்டு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி பண்ணணும். என்னடான்னா இந்த மாதிரி ஃப்ளவர் தீம் யூஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரோக்கை யூஸ் பண்ணி ஃப்ளவர்ஸை ஃப்ளவர் பொக்கே மாதிரி, அப்படி இல்லாட்டி ஒரு பாட்டில் வந்து ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும்ல, ஃப்ளவர்ஸ் லீவ்ஸோடு சேர்த்து நிறைஞ்சிருக்க மாதிரி இதை இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் நீங்கள் போட்டு சென்ட் பண்ணுங்கள். இதுதான் உங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க் இந்த கிளாஸில், சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணதை சென்ட் பண்ணிவிட்டு அது ஓகே ஆன பிறகு இந்த மாதிரி போட்டு சென்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கிளாஸஸையும் கண்டினியூஸாக பாருங்கள், கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆரி கிளாஸஸும் போயிட்டுருக்கு, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுடைய க்ரோத்துக்கு வந்து சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.